You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவு 7300 கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. மேலும் நீர்த்தேக்கத்திலிருந்து எவ்வளவு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக பார்க்கலாம் மோகன். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து சுமார் 6500 கன அடி நீரானது தற்போது வெளியேறப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்க்கலாம், பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் வரும் நீரின் அளவு 7300 கன அடியாக உயர்ந்துள்ளது. நிலையில் பூண்டியில் இருந்து திறந்து விடப்படும் உபரி நீரின் அளவு 4500 கன அடியிலிருந்து தற்போது 6500 கன அடியாக உயர்த்தி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்க்கலாம், மேலும் அணையில் முழு கொள்ளளவு 1233 மில்லியன் கன அடியிலிருந்து தற்போது 2700 மில்லியன் கன அடி நீரும், அணையில் நீர்மட்டம் உயரமானது 35 அடியிலிருந்து 33 அடியும் நீர் இருப்பு உள்ளது என்று குறிப்பிடத்தக்கள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், மேலும் அணையில் இருந்து மேலும் நீரின் அளவை பொறுத்து அணையில் இருந்து தண்ணி வெளியேற்றுவது அல்லது தண்ணி இழுப்பது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், இந்த தண்ணீர் வெளியேறும் பொழுது அந்த பகுதியில் யாரும் புகைப்படம் எடுக்கவோ அல்லது அந்த நீரில் குளிக்க வேண்டாம் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் அவர்கள் வெளியானது அறிவிப்பானது வெளியானது. குறிப்பாக பார்க்கலாம், அந்த பகுதியில் வழக்கம் போல பொதுமக்கள் போய் அந்த குளிப்பது, துணி துவைப்பது போன்ற செயலில் ஈடுபட வேண்டாம் என்று அந்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளதாக கூறப்பட்டு உள்ளது. மோகன்,
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.